ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி Nagercoilக்கு போயிருந்தோம். போகிற வழியில் Chunkankadai பக்கமாக போகும்போது அங்கே நிறைய மண்பானை கடைகள் எல்லாம் இருந்துச்சு. ஒவ்வொன்றும் ரொம்ப பார்க்க அழகாக இருந்துச்சு. அப்போ நாங்களும் ஒரு கடையில் போனோம். அது வந்துட்டு இங்கேருந்து போகும்போது தக்கலையிலேருந்து நாகர்கோவில் போகும்போது இடது பக்கம் முதல்ல இருக்க கடைக்கு தான் நாங்கள் போனோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகான சிரட்டையில் உள்ள ஸ்பூன் எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. மண் எல்லா பொருளுமே வந்து மண்ணால் இருந்துச்சு, நிறையவே இருந்துச்சு. இந்த சட்டியெல்லாம் இருந்துச்சு, மண் பானை, மண் பாத்திரங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் விதவிதமாக இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஜாடி எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஜாடியில் வந்து சின்ன ஜாடி வந்துட்டு ரெண்டெண்ணம் நூறு ரூபாய்க்கு, மூணெண்ணம் நூறுரூபா அந்த மாதிரி ரேட்டில் எல்லாம் கொடுக்காங்க. ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லா இருந்தது. அதுபோக ஷோகேஸில் வைக்கலாம், அது மாதிரிப்பட்ட திங்ஸ் எல்லாமே மண்ணால் செஞ்சது தான். இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்களும் கொஞ்சம் திங்ஸ் வாங்கியிருந்தோம். அதை அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு நம்ம இந்த சதைச்சி போடக்கூடியது எல்லாமே அதில் வச்சு சதைச்சி இடித்து போடலாம். இது வந்துட்டு சின்ன சின்ன விளையாட்டு பொம்மைகள் தான். இதுவும் மண்ணால் செஞ்சது தான். குட்டி குட்டியான அம்மிக்கல் இதெல்லாமே இருந்துச்சு அந்த கடையில். ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஜாடியை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. சின்ன சின்ன கப்பு எல்லாமே மண்ணால் செஞ்சு வச்சுருக்காங்க. இது சின்ன சின்ன பொம்மைகள் தான், ஷோகேஸில் வைக்கலாம். இதுவும் மண்ணால் ஆனது தான். இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. டீ குடிக்கிறது கூடிய கப்பு கூட அதில் மண்ணால் செஞ்சு வச்சுருக்காங்க. இவர் தான் அந்த கடையோட ஓனரு. அவர் நீங்கள் போனீங்கன்னா எல்லா திங்ஸுமே காட்டி தருவாங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.